ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவன் பேர் ரமேஷ் ஏங்க மெல்ல தயக்கத்துடன் ஆரம்பித்தால் மீனா என்ன குரலிலும் பார்வையிலும் கோபத்தை தீயாய் கக்கியபடி திரும்பினான் ரமேஷ் இல்லை வந்து அவசரமாய் போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த கணவனின் கோபத்தில் சொல்ல வந்ததை கூற முடியாமல் தவித்தாள் மீனா என்ன நீ வந்து போய் சொல்ல வந்ததை சீக்கிரம் சொல்லி தொலையேன் அம்மா கையால நெத்திலி கருவோடும் மாங்காய் வத்தலும் போட்டு காரமாய் குழம்பு வச்சு சாப்பிட வேண்டும் என்ற மனதில் எழுந்த ஆசையை அடக்க முடியாத மீனா இல்ல அம்மா வீட்டுக்கு போகலாம்னு என்று மெல்ல மீண்டும் ஆரம்பித்தாள் மீன் குழம்பு ஆசை வந்து விட்டதாக்கும் மீனா அம்மா வீடு ஆத்தா வீடுன்னு போகிற ஆசையை விட்டுவிடு என் மானமே போகுது கருவாட்டு கடக்காரி பொண்ணு தானே நீயம் அதுதான் உனக்கும் புத்தி இப்படி போகுது ரமேஷின் வெறுப்பில் தன் ஆசைகள் நொறுங்கி போவதை உணர்ந்தால் மீனா பொங்கி வந்த அழுகை கட்டுப்படுத்திக் கொண்டு சரிங்க என்றாள் மீனா மறுத்தால் அடிப்பான் இப்போது இருக்கும் உடல்நிலையில் அடிவாங்க கூட உடலில் தெம்பில்லையே என்று மனசை தேற்றிக் இருந்தாலும் ஒரே ஊரில் இருந்தும் அப்பா அம்மாவை பார்க்க கூடாது என்று தடை விதிக்கும் கணவன் மீது கோபம் வந்தது மீன் பொண்ணு என்று தெரிந்து தானே கட்டிக்கொண்டாள் மீன் விற்ற காசல் போட்ட பத்து போன் நகை குடிக்க சீட்டாட வேண்டியிருக்கு மீன்கார மாமனார் மாமியார் கசக்குதாக்கும் வெளியிட முடியாத கோபத்தை மனதிற்குள் பேசி தீத்து கொண்டாள் மீனா அவளால் அது மட்டும் தானே முடிகிறது மீனாவின் தாய் தாயம்மா திருத்திரைப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்தில் ஒரு மீன் கடை வைத்திருந்தாள் அவள் கணவன் வீரையன் இரவே சைக்கிளில் நாகூர் வேளாங்கண்ணி வரை போய் மீன் வாங்கி வருவான் ஒரே மகளுக்கு மீனா என்றுதான் தாயம்மாள் பெயரிட்டு வளர்த்தாள் கான்வென்டில் பிளஸ் டூ வரை படிக்க வைத்தாள் உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைத்தது வியர்வை சி சிந்த அறுபது கிலோமீட்டர் சைக்கிள் மிதித்து நாற்றத்துடன் போராடி சம்பாதித்த பணத்தில் மீனாவிற்கு என சங்கிலி நெக்லஸ் என்று பத்து பவுனுக்கு மேல் போட்டு கவர்மெண்ட் உத்தியோக மாப்பிள்ளை என்று பார்த்துதான் ரமேஷுக்கு கட்டி வைத்தாள் முழுக்கை சட்டை முழுக்கால் சட்டை என்று ஸ்டைலாய் வரும் மாப்பிள்ளையை பார்த்து மனதிற்குள் மகிழ்ந்தான் தாயம்மா மாறாக மனதில் வெறுப்பையே சுமந்தான் ரமேஷ் திருடினா தாங்க கேவலம் பொய் சொல்றது தாங்க தப்பு உழைச்சி எந்த தொழில் செய்தாதான் என்னங்க மீனா நல்ல நேரத்தில் நயந்து சொல்லி பார்த்து விட்டாள் ஓடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ கேவலமாக பேசுகிறானுங்க தெரியுமா என்பான் ரமேஷ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குடிக்கிறவனுங்க கிளப்பில் காசு வச்சு சீட்டாடுறவனுங்க கொண்டாட்டி வயத்தில் அடித்து அவன் அகையை அடகு வச்சு வாழ்கிறவனுங்க அவனுங்க சொல்கிறாங்கன்னு இப்படி பேசலாமா ஒரு முறை பொறுக்க முடியாமல் கேட்டுவிட்டான் மீனா அதன் பலன் அடி வாங்கியது தான் எனவே இப்போதெல்லாம் அப்பா அம்மாவை பற்றி அவன் அவ் எவ்வளவு கேவலமாக பேசினாலும் மீனா வாயே திறப்பதில்லை ஆனாலும் இந்த முறை ஏமாற்றம் அதிகமாக இருந்தது இது ஐந்தாவது மாதம் சதா வாயில் எச்சில் உரிய மசக்கை வேறு வெறும் சாம்பார் சாதம் சாப்பிட்டு நாக்கே செத்துவிட்டது போல் உணர்ந்தால் அம்மா வைக்கும் நெத்திரி கருவாட்டின் குழம்பின் வாசனைக்கு நாக்கு ஏங்கியது பக்கத்து வீட்டு பார்வதி அக்காவிடம் சொல்லி அனுப்பினால் அம்மா செய்து கொடுத்து அனுப்புவாள் ஆனால் கணவனுக்கு தெரியாமல் போல் செய்திட மனதில்லை தரையில் பாயை விரித்து படுத்தாள் வேலை செய்ய முடியவில்லை சமைக்க வேண்டும் பாத்திரமெல்லாம் துறக்காமல் கிடந்தனான் ரமேஷுக்கு பக்கத்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் வேலை தானென்று ஒரு மணிக்கு சாப்பிட வந்து விடுவான் படுக்க மனமில்லாது எழுந்து வயற்குடை எடுத்துக்கொண்டு நடந்தாள் ஆஸ்பத்திரி தெருவில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிடைக்கும் கால் கிலோ கத்தரியும் ஒரு முருங்கைக்காயும் வாங்கி வந்து சமைத்தாள் ஒரு சுற்று குழம்பை வாயில் வைத்து பார்த்தால் இல்லை வயிற்றை குமட்டியது கருவாட்டு குழம்பிற்கு நாக்கு துடித்தது பகல் ஒன்று முப்பது ஆகிவிட்டது ஆபீஸில் இருந்து ரமேஷ் வரவில்லை கணவன் வரட்டும் என்று காத்திருந்தாள் காலையில் வேறு சாப்பிடவில்லை வாசலில் எட்டி பார்த்தாள் கணவன் வரவில்லை படுத்து கொஞ்ச நேரம் விட்டாள் முப்பது நிமிடம் கூட இருக்காது திடுக்கிட்டு விழுந்து வாசலில் எட்டி பார்த்தாள் ரமேஷ் இன்னும் வரவில்லை ஏன் குழப்பத்துடன் யோசித்தாள் டான் என்று ஒரு மணிக்கெல்லாம் ஓடி வந்து விடுவாரே பசி பொறுக்க மாட்டாரே என்ற உணர்வில் கணவனுக்காக இயங்கினாள் மீனா அவசர அவசரமாய் ஒரு டப்பாவில் குழம்பு சாதமும் இன்னொரு டப்பாவில் மோ சாதமும் பிசைந்து எடுத்துக்கொண்டு நடந்தாள் நல்ல வெயில் காலில் செருப்பு கூட இல்லை ரோட்டில் தாரெல்லாம் எல்லாம் முருகி நெருப்பில் கால் வைப்பது போன்ற வெப்பம் அண்ணா சிலைக்கு அருகில் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்து டீ கடையில் நிற்கிறானா என்று தேடி பார்த்தாள் இல்லை மனதில் ஒரு இனம் புரியாத பயம் கவியது அவசரமாய் ஆபீஸ் படியேறினாள் உள்ளே சோகமாய் உட்கார்ந்திருந்த ரமேஷ் மீனாவை பார்த்ததும் அவசரமாய் வெளியில் ஓடி வந்தான் ஏன் உன்னை யார் வர சொன்னது என்றான் அவன் குரலில் கோபத்திற்கு பதில் ஒரு பதற்றம் இருந்தது கணவனின் முகத்தை ஏறிட்டான் மீனா அவன் தலை களைந்திருந்தது முகத்தில் ஒரு சோகம் கண்கள் கூட கலங்கி இருப்பது தெரிந்தது கணவனை இந்த ஆறு மாதத்தில் அப்படி பார்த்தறியாத மீனா பதறிப்போனாள் ஏங்க என்னாச்சுங்க ஏன் இப்படி இருக்கீங்க மனைவியின் முகத்தை ஏறிட்டான் ரமேஷ் அவள் விழிகள் கலங்கியிருப்பது அறிந்து மனதில் முதல் முறையாக மீனா மீது பாசம் எழுந்தது காலையில் எத்தனை கோபமாய் திட்டினோம் அப்படி இருந்தும் ஒருவேளை சாப்பிட வராததற்கு கூட தாங்காது சாப்பாடு எடுத்து ஓடி வந்திருக்கிறாள் அதுவும் காலுக்கு ஒரு ஜோடி செருப்பு கூட நம்ம தரலையே என்னங்க சொல்லுங்க என்று பதறினாள் மீனா எப்படி சொல்லுவது என்று குழம்பினான் ரமேஷ் சொன்னால் என்ன நினைப்பாள் நம்மை மதிப்பாளா என்ற பயமும் கூடவே எழுந்தது எப்படியும் தெரியத்தானே போகிறது என்று சமாதானம் செய்து கொண்டு மீனா என்ன மன்னிச்சிடுமா என்றான் ரமேஷ் என்னங்க மன்னிப்பு முதல்ல விஷயத்தை என்னன்னு சொல்லுங்க மீனா பதறினாள் கொஞ்சம் ஆஃபீஸ் பணத்தை எடுத்து சீட்டு விளையாடிட்டேன் ஜெயிச்சு வச்சிடலாம்னு தான் எடுத்துகிட்டு போனேன் நிறைய தோத்துட்டேன் இப்போ திடீர்னு அதிகாரிங்க கண்டுபிடிச்சிட்டாங்க மீனா எதிர்பார்த்த ஒன்றுதான் தான் திருமணமாகி ஆறு ஏழு மாதத்திற்குள் வரிசையாய் மோதிரம் கடிகாரம் சைக்கிள் என்று தினம் தினம் ஒன்று காணாமல் போகும் கடைசியில் மீனாவின் செயின் அப்புறம் நெக்லஸ் வளையல் எல்லாம் போன பின்பு இன்று ஆஃபீஸ் பணம் சரி விடுங்க அதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க மீனாவின் குரலில் இருந்த உறுதியும் தினமும் ரமேஷுக்கு ஆறுதல் தந்தது மூவாயிரம் தான் மீனா நானும் பல இடத்துல கேட்டு பார்த்துட்டேன் எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்க மாலை ஐந்து மணிக்குள் கட்டிட்டா இந்த தடவை மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க சரி கவலை விடுங்க முதல்ல சாப்பிடுங்க என்ற மீனாவின் குரல் கட்டளை போல் விழித்தது இன்னும் ஒரு மணி நேரத்தில் பணத்தோடு வர்றேன் ரமேஷன் பதிலுக்கு கூட காத்திராமல் குறுக்கு வழியாய் ஓட்டமும் நடையுமாய் அம்மா கடைக்கு சென்றாள் மீனா மகளை அந்த நேரத்தில் எதிர்பார்க்காத தாயம்மா பதறி போய் என்ன மீனா ஏன் இப்படி ஓடி வர என்றாள் அம்மா எனக்கு அவசரமாக மூவாயிரம் பணம் வேண்டும் சீக்கிரம் உன் செயினை செட்டியார்கிட்ட அடகு வச்சுட்டு வாங்கிட்டு வா ஏன் மீனா உன் புருஷன் சீட்டாடி தோக்கவா தோக்க வா இல்லைம்மா ஆஃபீஸில் அவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் போல இருக்கு இன்றைக்குள் மூவாயிரம் டெபாசிட் கட்டணும் அந்த நிமிடத்தில் தோன்றிய பொய்யை மீனா கூறினாள் மாப்பிள்ளைக்கு ப்ரொமோஷன் என்றதும் தாயம்மா சரி மீனா ஒரு நிமிஷம் இரு என்றபடி களத்தில் கிடந்த செயினை கலற்றி தாளில் மடித்துக்கொண்டே நடந்தவள் அடுத்த பத்தாவது நிமிடம் பணத்துடன் ஓடி வந்தாள் அம்மா இது கடன் தான் சீக்கிரம் தீத்துடுறேன் மகள் மீனாவின் பதிலில் மனம் நிகழ்ந்து போன தாயம்மா உன்னை விட்ட எனக்கு வேற யார் இருக்கா மீனா உனக்கு சேரது தானே என் கடமை என்று தாயம்மாவும் மனம் நிகழ்ந்தாள் எங்கே அழுகை வந்துவிடுமோ என்ற பயத்தில் வரேன் என்று சொல்லிக்கொள்ள கூட முடியாத அவசரமாய் திரும்பினாள் மீனா இந்தாங்க முதல்ல போய் ஆபீஸ் பணத்தை கட்டிட்டு வாங்க என்றபடி மீனா பணத்தை நீட்ட நடுக்கும் கைகளுடன் அதை வாங்கினான் ரமேஷ் எங்கே பணம் வாங்கியிருப்பாள் என்பது கூறாமலே அவனுக்கு புரிந்தது மீன் விற்ற காசுதான் தன் மானத்தை காக்கப் போகிறது என்ற மனதில் ஒரு நொடியில் உதித்த இன்னத்தின் பிரதிபலிப்பாய் நன்றியுடன் மீனாவை பார்த்தாள் போங்க சீக்கிரம் பணத்தை கட்டிட்டு மீனா மறுபடியும் கெஞ்சுவது போல் கேட்க பணத்துடன் புறப்பட்டான் ரமேஷ் மறுநாள் காலை மீனா சீக்கிரம் கிளம்பு மீனா ரமேஷின் குரலில் என்றுமில்லாத மகிழ்ச்சி கலந்திருந்தது எங்க சினிமாவிற்காம் புரியாது மீனா குழப்பத்துடன் கேட்டாள் இல்ல போய் மாமா மாமியை பார்த்துட்டு வந்துடலாம் என்றான் ரமேஷ் முதன் முதலாய் தன் அம்மா அப்பாவை மாமா மாமி என்று கணவன் வாய்நிறைய அழைத்ததில் மனம் குளிர்ந்தால் மீனாம் அம்மா கையால் சாப்பிடப் போகும் குழம்பிற்கு இப்போதைய நாக்கில் எச்சில் ஊறியது